வணக்கம். தற்போது வந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் மானிய கோரிக்கைகள் துறை வாரியாக வந்து இடம்பெற்று வருது. இதில் மாண்புமிகு அமைச்சர் கயல்விழி அவர்கள் பேசும்போது, தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு மேல்முறையீடு செய்யும் போது அந்த மேல்முறையீட்டுக்கான விசாரணையை அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து காணொலி மூலம் நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு மேல்முறையீடு பண்ணியிருந்தேன். அந்த மனுவிற்கு விசாரணை அழைப்பாணை தற்போது வந்திருக்கு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, வரும் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சென்னையில் உள்ள தமிழ்நாடு தகவல் ஆணையம் முன்பு நேரடியாக ஆஜராக வேண்டும் அந்த விசாரணைக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆகவே சட்டமன்றத்தில் அமைச்சர் அவர்கள் கூறியதற்கும் தற்போது தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் உள்ள நடைமுறைக்கும் வேறுபாடு உள்ளது. ஆகவே இந்த வேறுபாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் கயல்விழி அவர்கள் விளக்கம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுதாரர்கள் சென்னையில் உள்ள மாநில தகவல் ஆணையத்திற்கு நேரடியாக வருவதற்கு பதிலாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைத்துள்ள தேசிய தகவல் மையத்தின் தொடர்புடன் காணொலி மூலமாக தினசரி விசாரணை மேற்கொள்ளும் வசதியினை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கியுள்ளது என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.